மாடு புடிக்க போறோம்டா, நாங்க மல்லு கட்ட வாரோம்டா. மாடு புடிக்க போறோம்டா, நாங்க மல்லு கட்ட வாரோம்டா. திமிரோட இருக்கோம்டா, நாங்க திமில புடிக்க போறோம்டா. திமிரோட இருக்கோம்டா, நாங்க திமில புடிக்க போறோம்டா. மாட்டுக்கு பொங்க வச்ச மனுஷ பைய எங்களை நீங்க கொம்பு சீவி விட்டுட்ட, நீ கொம்பு சீவி விட்டுட்ட, எங்க குலத்த அழிக்க பார்த்துட்ட. எங்களை கொம்பு சீவி விட்டுட்ட, குலத்த அழிக்க பார்த்துட்ட. எங்க குல சாமிய, எங்க குல சாமிய இறக்குவோண்டா களத்துல, ஏந்துவோண்டா நெஞ்சில. வாடி வாச பக்கம் கூட வந்ததில்லை நீங்க, வாடி வாச பக்கம் கூட வந்ததில்லை நீங்க. வைக்க புல்லு எல்லாம் போட்டு வளர்த்தவங்க நாங்க, வைக்க புல்லு எல்லாம் போட்டு வளர்த்தவங்க நாங்க. பொங்க வச்சு ஊட்டுவோம், நாங்க பொங்க வச்சு ஊட்டுவோம், வீட்டில் போட்டா எடுத்து மாட்டுவோம். இதுக்கு மேல நெருக்குனா இனி யாரு இன்னு காட்டுவோம். இதுக்கு மேல நெருக்குனா இனி யாரு இன்னு காட்டுவோம். இப்ப கொழுந்து விட்டு எரியுது, இனி கொலை விழுவ போகுது.